வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த மூன்று வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, அதாவது பல்லடம் லட்சுமி மில், லட்சுமி மில் பக்கத்தில் செம்மிபாளையம், செம்மிபாளையம் பக்கத்தில் ராசா கவுண்டன் பாளையம், அந்த பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து கார்னர் சைட்டுங்க. மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த வீடை கட்டியிருக்காங்க. மூணு வீடுமே கிழக்கு பார்த்து இருக்குங்க. பாருங்கள், இது வந்து இருபத்தஞ்சு அடி ரோடு ஒரு பக்கம், ஒரு பக்கம் முப்பது அடி ரோடுங்க. கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதைத்தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சுங்க, விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் இந்த வீட்டோட சென்ட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது சென்ட்டுங்க. ரெண்டு சைட்டு, ரெண்டு சைட்டுமே பார்த்தீங்கன்னா சேர்த்து ஒம்பது சென்ட்டுங்க. இந்த மஞ்சக்கல்லுக்கு இந்த காம்பவுண்டுக்கு இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. மேபுரம் முப்பது அடி ரோடுங்க, தெம்புரம் இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. கார்னர் சைட்டில் ஒம்பது சென்ட்டில் இந்த வீடு இருக்குங்க. மொத்தம் மூணு வீடுங்க. மூணு வீடுமே கிழக்கு பார்த்து இருக்குங்க. இந்த வீட்டில் அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. மூணு வீடுமே வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. நம்ம உள்ள போய் கேட்டுக்குள்ளே போய் வீட்டை பார்க்கலாங்க. மூணு வீடுமே வாடகைக்கு விட்டுருக்காங்க. பல்லடத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. லட்சுமில், லட்சுமில் பக்கத்தில் செம்மிபாளையம், செம்மிபாளையம் பக்கத்தில் ராசா கவுண்டன் பாளையத்தில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், வீட்டுக்கு ஃபுல்லாக பத்தடி கல்லுக்கால் போட்டு காம்பவுண்டு கல்லுக்கால் போட்டு அது ஸ்க்ரீன் வலை கட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. பாருங்கள், போர் போட்டிருக்காரு. போர் அறுநூற்றம்பது அடி, தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. தொட்டிங்க பத்தாயிரம் லிட்டர் தொட்டிங்க. பத்தாயிரம் லிட்டர் தொட்டி, போரு பத்தடியில் கல்லுக்கால் போட்டு அதுக்கு ஸ்க்ரீன் கட்டி நீட்டாக வச்சுருக்காங்க வீட்டை. இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சுங்க. மொத்தம் ஒம்பது சென்ட்டுங்க. ஒம்பது சென்ட்டு, மூணு வீடு. வீடு காங்கிரீட் வீடுங்க, புது வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீட்டு இழுத்துருக்காங்க. போர்ட்டியோக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சீட்டு இழுத்து விட்டுருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
பாருங்கள், முன்னாடி சீட் இழுத்து விட்டுருக்காங்க மூணு வீட்டுக்குமே. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், மூணு வீடு, ஒன்று ரெண்டு மூணு வீடு. உங்கள் மூணு வீடு ஒரே மாதிரி தான் இருக்குங்க. வீட்டுக்குள்ளே ஒரு வீட்டில் போய் உள்ளே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடு பால் கா காய்ச்சிட்டாங்க. ரெண்டு நாளில் குடி வர்றாங்க. இப்போ க எம்டியாக இருக்கிறனால உள்ளே போய் காமிக்கிறேங்க. மூணு வீடுமே வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. ஒரு கிச்சனுங்க. இப்போ கிச்சனுக்குள்ளே வந்தால் ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மேலே ஸ்லாப் இருக்குதுங்க. செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. வீடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருக்குதுங்க. புது வீடுங்கிறனால மூணு வீடுமே வாடகைக்கு வந்துட்டாங்க. வீட்டோட ஓனர் மூணு வீட்லேயும் வாடகைக்கு விட்டுருக்காரு. ஒவ்வொரு வீட்டு வாடகையும் மூணாயிரம் ரூபாங்க. மொத்தம் மூணு வீட்டுக்கு ஒம்பதாயிரரூவா வாடகை வருதுங்க. ஒரு வருஷமும் இந்த வாடகை தான் வாங்கிட்டு இருக்காராம்மா. மெயின் டோரு. அப்படி இதுக்குள்ளே போனோம்னா ஹாலுங்க. ஹாலு, பெட்ரூம் எல்லாம் தான். ரெண்டே ரூம் தாங்க. ஒரு கிச்சன், ஒரு ரூமுங்க. மேலே பார்த்தீங்கன்னா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. விண்டோ இருக்குது. டைல்ஸ் எல்லாம் நல்லா கிராண்டாக நல்லா இருக்குங்க. மேலே காங்கிரீட்டுங்க. முன்னாடி சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. ஒரு கிச்சன், ஒரு ஹாலுங்க. ஒரு ஃபேமிலி, சின்ன ஃபேமிலி இருக்கலாங்க. இதுக்கு மொத்தம் மூணாயிரரூவா வாடகைங்க. மூணு வீட்டுக்குமே மூணு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க அவுட்டரில். அதை காமிக்கிற வீடியோவில். மூணுத்துலேயும் வாடகைக்கு இருக்காங்க. மொத்தம் ஒம்பதாயிரரூவா வாடகை வந்துட்டுருக்குதுங்க. மொத்தம் ஒம்பது சென்ட்டுங்க. பாருங்கள், முதல் வீடு, ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு இருக்குது. மேலே பாருங்கள், போர்ட்டியோவுக்கு சீட் இழுத்துருக்குறாங்க. ஒரு வருஷம் ஆன வீடு அப்படிங்கிறனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருக்குதுங்க. இந்த வீட்டோட ஓனர் வீட்டுக்கு நியாயமான விலை தான் சொல்லியிருக்காரு. பாருங்கள், மூணு வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சப்மீட்ரு வச்சுருக்காரு. ஒவ்வொரு வீட்டுக்கும் த பாருங்கள், தனித்தனியாக சப்மீட்ரு வச்சுருக்காரு. ஒரு லைன் வாங்கி சப்மீட்ரு மூணு வச்சுட்டாரு. இபி பிரச்சனையெல்லாம் எதுவும் வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போர் தண்ணி மாளாத தண்ணி இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையும் கிடையாது. ஒவ்வொரு வீட்டுக்கும் செப்பரேட்டாக டாய்லெட் பாத்ரூமுங்க ஒவ்வொரு வீட்டுக்கு இருக்குது. மூணையுமே நான் வீடியோவில் காமிக்கிறேன். மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்கோ. பாருங்கள், மூணு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு தனித்தனியாக இருக்குதுங்க. மூணுமே அவுட்டரில் தான் இருக்குதுங்க, உள்ளே இல்லை.
எம்டி இடம் நிறைய இருக்குதுங்க முன்னாடி. ஒம்பது சென்ட்டுங்கிறனால இன்னும் வேணால் நம்ம ஃப்யூச்சரில் கட்டடம் கட்டுறோன்னா கட்டிக்கலாங்க. இப்போ மாடி ஸ்டெப் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். பில்லர் வச்சு நீட்டாக கட்டியிருக்கார் பில்டிங்கை. சொந்த யூஸு கட்டுனதுனால பார்த்து பார்த்து மனுஷன் கட்டியிருக்காரு. பில்லர் வச்சு நீட்டாக காங்கிரீட் கட்டடம். நம்ம மாடிக்கு வந்துட்டோம். சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. அருணோதயா மால் இங்கிருந்து நாலு கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் ரெண்டு கிலோமீட்டருங்க. லட்சுமி மில்லு ரெண்டு கிலோமீட்டருங்க. இந்த வீட்டுக்கு வீட்டோட ஓனர் சொல்லக்கூடிய விலை முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாங்க. ஒம்பது சென்ட் இடம், மூணு வீடு வாடகை கொடுத்துருக்காங்க. ஒம்பதாயிரம் வருது. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி.